ஹலோ வீவாஸ், இன்று நவம்பர் பதினாறாம் தேதி உருவாகக்கூடிய சக்தி வாய்ந்த மகா கஜகேசரி யோகத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுடைய இடமாற்றங்களுமே ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அந்த வகையில தான் சில கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக ஒரு சில யோகங்களானது தற்போது உருவாகி இருக்கிறது. இந்த யோகங்களின் மூலமாக தான் பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டுமே மிக மிக அற்புதமான அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசியில உங்களுடைய ராசி இருக்கின்றதா, மேலும் எந்தெந்த வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டங்களானது வரப்போகிறது என்பது குறித்தும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் யாராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களுடைய ராசி மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகங்களிலேயே மிகவும் குறுகிய நாட்கள்ல தன்னுடைய ராசியை மாற்றக்கூடியவர் தான் சந்திரன். இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில கிட்டத்தட்ட இரண்டரை நாட்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா சஞ்சாரம் செய்வார். இப்படி குறுகிய நாட்கள்ல ராசியை மாற்றுவதால தான் மற்ற கிரகங்களுடன் இணைந்து அவ்வப்போது சுப மற்றும் அசுப யோகங்களை பாத்தீங்கன்னா உருவாக்கி தரக்கூடிய வகையில சந்திரன் இருப்பாரு. அந்த வகையில தான் சந்திரன் வருகின்ற நவம்பர் பதினாறாம் தேதியான இன்றைய நாள் ரிஷப ராசிக்குள்ள நுழைய போகிறார். இந்த ரிஷப ராசியில ஏற்கனவே குரு பகவானும் பயணித்து வருகிறார். இதனால சந்திரன் ரிஷப ராசிக்கு செல்லும் போது குருவுடன் இணைந்து சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்கி தரப்போகிறார். இந்த ராஜயோகத்தால சில ராசிக்காரர்களுக்கு மிகவுமே பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமாக அமைய போகிறது. இப்போது குரு சந்திர சேர்க்கையால உருவாகக்கூடிய கஜகேசரி ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. ரிஷபராசி, கடகராசி மற்றும் விருச்சகராசி. இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல் வீட்டிலேயே கஜகேசரி ராஜயோகமானது உருவாகுவதன் காரணத்தால இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு துறையிலையுமே பாத்தீங்கன்னா நல்ல வெற்றியை பெறுவதோடு நிதி ஆதாயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த கஜகேசரி யோகத்தின் மூலமாக அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நிறைய வருத்தத்தை சந்தித்து கொண்டு இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இனி நல்லதானது நடக்க போகிறது என்றே சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது ரொம்பவே மகிழ்ச்சிகரமானதாக மாற ஆரம்பிக்குங்க. கடந்த காலங்களில் ஏற்பட்டு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையானது மிக சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்க கொடுங்க. புதிய வாகனம், சொத்து வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறையில நிறைவேறக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. திடீரென்று பண வரவானது உண்டாகக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் ரிஷபராசி நேயர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடந்த காலங்களில் நீங்க போட்ட முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்களானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக பல நன்மைகளானது கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக நிதி ரீதியான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நீங்க பார்க்கலாங்க. பணியிடத்துல உங்களுடைய வேலையானது பாராட்டப்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைய போகிறது. உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய வகையில நிலைமைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஏற்ப ஒரு தனி அங்கீகாரமும் செல்வாக்கும் பாத்தீங்கன்னா இனி தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் போன்ற பல நல்ல விஷயங்களும் பாத்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபமானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் சிறு வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய முதலீட்டை ஜாஸ்திப்படுத்திட்டே இருங்க. அதற்கேற்ப நல்ல லாபமும் கிடைக்க கொடுங்க. மேலும் ரிஷபராசி நேயர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில தொந்தரவுகளை சந்தித்து கொண்டே இருந்தீங்க இல்லையா? அந்த பிரச்சனைகள் அனைத்துல இருந்துமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விடுதலையானது கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கஜகேசரி யோகத்தின் மூலமாக உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை என்று எல்லாவற்றிலுமே நன்மைகளானது அதிக அளவில் நடக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு பதினோராவது வீட்டில தான் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் ஏராளமான செல்வத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குருவுடைய ஆசியால வாழ்க்கையானது மிகவும் செழிப்பாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் மாறப்போகிறது. ரொம்ப நாட்களாகவே குடும்பங்கள்ல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நேரம் நான் நிம்மதியா இருந்தா கூட அதற்கு தகுந்தாற் போல அடுத்த நாளே ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்து ரொம்பவே மனசை வந்து சங்கடப்படுத்திடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தான் இதெல்லாம் மாறி இப்போது வாழ்க்கையானது செழிப்பாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் உங்களுக்கு மாறப்போகிறது. தொழில் ரீதியாக பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அமைய போகிறதுங்க. இத்தனை நாட்களாக நீங்க போட்ட முயற்சிக்கு ஏற்ப லாபத்தை இப்போது பார்க்கக்கூடிய வகையில நல்ல மாற்றங்களானது தொழில் ரீதியாக ஏற்பட போகிறது. மேலும் பாத்தீங்கன்னா புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலகட்டமானது ரொம்பவே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமையலாம் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே நீங்க தாராளமாக கடகராசி நேயர்கள் புதிய தொழிலை ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாகவும் நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. நிதி ரீதியாக பண வரவானது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. குருவுடைய அருளால நிறைய பணத்தை உங்களால சேமிக்க முடியுங்க. முக்கியமாக வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பானது கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அவங்களுடைய தேவைகளையும் பார்த்தீங்கன்னா நீங்க நிறைவேற்றி வைப்பீர்கள். இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழலானது ஏற்படுங்க. மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய வகையில நிதி ரீதியாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையிலேயே கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறது. விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏழாவது வீட்டில தான் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாகவே நிலுவையில இருந்து வந்த வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிவடையக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தடைகளானது இருந்து கொண்டே இருந்தது. சில நல்லது நடப்பதாக இருந்தாலுமே அதுல நிறைய குழப்பங்களும் மனஸ்தாபங்களும் ஏற்பட்ட பிறகுதான் அந்த இடத்துல சின்ன சின்ன நல்லதுமே கூட பாத்தீங்கன்னா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி போராடிய பிறகுதான் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நல்லதா இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு இல்லையா? இந்த நிலையானது மாறி இனி வரப்போகின்ற நாட்கள்ல எளிமையாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்குங்க. அதோடு விருச்சிக ராசி நேயர்கள் கடந்த சில மாத காலமாகவே பாத்தீங்கன்னா நிறைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கீங்க. தொழில் ரீதியாக அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முழுமையான நிதி ரீதியான நல்ல லாபமானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? அந்த நிலை மாறி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்தது போல உங்களுக்கு அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்துல கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது இல்லையா? அது எல்லாமே சரியாகி மீண்டுமே பாத்தீங்கன்னா இருவருமே ஒன்று சேர்வீர்கள். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் உறவாக இருந்தாலும் சரிங்க. கடந்த காலத்துல எந்த விதமான உறவுகளுக்கு இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த சண்டை சச்சரவுகள் தீரக்கூடிய வகையில இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வணிகர்களுக்கு நிறைய லாபமானது கிடைக்க போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகவுமே அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல விருச்சிகராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. எனவே ரிஷப ராசியில குரு மற்றும் சந்திரனுடைய இணைவானது சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த முறை கஜகேசரி ராஜயோகத்தை உருவாக்கி தரப்போகிறது. இந்த கஜகேசரி ராஜயோகத்தால ரிஷப ராசி, கடகராசி மற்றும் விருச்சக ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.